அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் மீது அதீதமான கந்திஷ்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த கந்திஷ்டியால் உங்களுடைய நிம்மதி, அமைதி கெட்டு போகும். நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த விஷயம் சீக்கிரம் சாதிக்க முடியாமல் பல்வேறு தடைகளும் காலதாமதமும் ஏற்படும். இந்த கந்திஷ்டி ஏற்படாமல் எப்படி தடுக்கணும், அப்படி இந்த கந்திஷ்டி வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நீக்கணும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கந்திஷ்டினா என்ன, அந்த கந்திஷ்டியை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அனுபவ ரீதியில் சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தில் நம்ம முன் ஜாக்கிரதையாக இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாகவும் முன்னேற்றத்தை நோக்கியும் போகும். அதில் இந்த கந்திஷ்டியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்திஷ்டி என்பது ஒருத்தர் மீது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது படிப்படியாக குறைஞ்சிட்டே போகும். நிம்மதி என்பதே இருக்காது, அமைதியும் இல்லாமல் போயிடும். மேலும் அவங்க ஆசைப்பட்ட விஷயம், அவங்க அடையணும்னு நினைச்ச விஷயங்கள் வந்து அடைய முடியாமல் பல்வேறு விதமான தடைகளும் மிகப்பெரிய தோல்விகளும் தடுமாற்றங்களும் ஏற்படும். இந்த கந்திஷ்டினா என்ன அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நவீன காலங்களில் கந்திஷ்டி அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது, அவர் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய அனுபவ ரீதியில் சொன்ன இந்த கந்திஷ்டிக்கு நவீன காலத்தில் இது என்ன மாதிரி அர்த்தத்தை குறிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கந்திஷ்டி அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, உங்கள் மீது அதிகமான பொறாமையான எண்ணங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்களை எப்படியாவது அழிக்கணும், வளரவிடாம தடுக்கணும் அப்படின்னு உங்களை சுற்றி போலியான நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மேலும் உங்களை கெடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நல்ல வழி சொல்ற மாதிரியே கெட்ட வழியில் அனுப்பக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மகாபாரதத்தில் சகுனி என்பவன் எப்படி பாண்டவர்களை தன்னுடைய வாய்ஜாலத்தாலே போர் செய்யாமலே காட்டுக்கு அனுப்புனானோ அதே போல் உங்களை சுற்றி ஆயிரக்கணக்கான சகுனிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்முடைய முன்னோர்கள் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கந்திஷ்டியை பற்றி சொல்லியிருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இவங்க நம்மளை சுற்றி இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம எப்படி ஜாக்கிரதையாக இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, தான் கூட இருக்கவனை அழிக்கணும் அப்படின்னு என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. ஆனால் அதே சமயம் தான் கூட இருக்கிறவன் தன்னை விட மேலே வளரணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க தொடர்ந்து நினச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னா, தான் கூட இருக்கிறவங்க எப்பவுமே தன்னை விட குறைவாக இருக்கணும், எப்பவுமே தன்னை சார்ந்து தான் வாழணும் அப்படின்னு எந்த நேரமும் எப்படியாப்பட்ட மனிதனாக இருந்தாலும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். ஆனால் இது எல்லா மனிதர்களிடம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில மனிதர்கள் விதிவிலக்காக தன்னை விட தான் கூட இருக்கிறவன் உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுபோல மனிதர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தர், ஆயிரத்தில் ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சராசரியான மனிதர்கள் தான். இதுபோல மனிதர்கள் யார், அவர்களிடமிருந்து எப்படி விலகி இருக்கணும், இதுபோல பிரச்சனைகள் வராமல் எப்படி தடுக்கணும்? பொதுவாக ஒருத்தர் மீது அதிகமான பொறாமையான விஷயங்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள், அதுவும் சராசரியான மனிதர்கள் இருக்கும்போது அவர்களால் செய்ய முடியாத, அவர்களால் சாதிக்க முடியாத விஷயங்களை நீங்கள் செஞ்சு காட்டும்போது, சாதிச்சு காட்டும்போது அது பொறாமையான எண்ணமாக மாறும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சராசரியான நபர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களாகவும் இருக்கலாம். ஆனால் இவங்க தான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. மற்றவங்க சாதிக்க முடியாத விஷயத்தை நீங்கள் சாதிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் மீது பொறாமையான விஷயங்கள் வரத்தான் செய்யும். அவங்க அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இதே போல் மறுபடியும் நீங்கள் சாதிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளையும் நிறைய கஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் மறைமுகமாக உங்களுக்கு தருவாங்க. இது எப்படா வருது, யாரா செய்கிறாங்க அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை மறைமுகமாக உங்களுக்கு தருவாங்க. இது எப்படி தடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் நேரடியாக வெளியே சொல்லாதீங்க, நேரடியாக வெளியே காட்டாதீங்க. மற்றவங்க வந்து கேட்டு அவங்களா தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நீங்கள் அதை ஓப்பனாக பேசாதீங்க. இப்படி இருந்தாலே உங்கள் மீது அதிகமான பொறாமையான விஷயங்கள் வராமல் ஓரளவுக்கு தடுக்க முடியும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய போலியான நபர்களை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? உங்களுக்கு சிறந்த நண்பன் போல அவன் பழகுவான், உடன் பிறவா சகோதர சகோதரி போல அவங்க நடந்துக்குவாங்க, பெற்ற தாய் தகப்பன் போல அன்பு செலுத்துவாங்க. இவை அனைத்தும் உண்மையான அன்பா, உண்மையான விஷயமா அல்லது போலியா நடிக்கிறாங்களா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது போல நபர்களிடம் நம்ம வாழ்க்கையின் மிக முக்கியமான ரகசியங்களையோ நாம் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கான அடிப்படையான விஷயங்களையோ சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்தாயிடும். இது போல போலியான நபர்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி வளர்ந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதே சமயம் நம்மளை அழிச்சிட்டு அதை விட அதிகமாக வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தீவிரமாக இருக்கும். இந்த விஷயத்தை ரொம்ப எளிமையாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சவாலான ஒரு விஷயத்தை, கஷ்டமான விஷயத்தை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்ககிட்ட வசதியும் அறிவும் இருக்குது. இந்த அனுபவத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க இதை கேட்கும்போது அவங்க முகத்தில் ஒரு வெறுப்பான முகபாவம் வெளிப்படும். இது போல் முகபாவம் வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் உங்களிடம் போலியாக நடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுபோல நபர்களிடம் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான ரகசியத்தை சொல்லிடாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்ததுக்கான அடிப்படையான விஷயத்தையும் சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா அந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை அவங்க அந்த ரகசியத்தின் மூலம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை அழிச்சிட்டு உங்களை விட உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு அவங்க கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க. அடுத்த ஒரு விஷயமாக, நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய, கெடுதல் மட்டுமே பண்ணக்கூடிய நபர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? பகையாளிய உறவாடி கெடு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதாவது நம்மளோட வசதியாக பலசாலியாக இருக்கக்கூடிய நபர்களை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களோட நம்ம உறவாடியே அவங்களை கெடுக்கணும் அப்படின்னு பழமொழி ஒன்று இருக்குது. அதே போல் நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய, கெடுதல் மட்டும் நினைக்கக்கூடிய நபர்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையில் நிதானமாக நல்லா கவனமாக போயிட்டு இருப்போம். நமக்கு கெடுதல் நினைக்கணும், நம்ம வளரக்கூடாது, நம்ம அழியணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நம்மளை சுற்றி தான் இருப்பாங்க. அது யாராவனா இருக்கலாம். அந்த நபர்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய ஆசையை தூண்டுற மாதிரியான ஆலோசனைகள் நம்மளுக்கு அதிகமாக வழங்குவாங்க. ஆசை துன்பத்திற்கு காரணம், பேராசை மிகப்பெரிய அழிவுக்கு காரணம். நம்முடைய ஆசையை தூண்டுற மாதிரி நம்மளுக்கு அதிகமான ஆலோசனை ஒருத்தர் வழங்குறாங்க அப்படின்னா அவங்க நம்மளுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே போல் நம்மளுடைய சுச்சுவேஷனை, நம்மளுடைய சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய உணர்ச்சிகளை அதிகமாக தூண்டக்கூடிய நபர்கள். உதாரணமாக நம்மளுடைய அன்புக்குரிய நபர்கள் ஏதாவது தப்பு செஞ்சிட்டாங்க, அந்த தப்பால் நம்மளுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு தப்பை மேலும் சொல்லி சொல்லி நமக்குள்ள கோபத்தை உண்டாக்கி அந்த அன்புக்குரிய நபர்களிடமிருந்து நம்மளை பிரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய நபர்கள் மறைமுகமாக செய்வாங்க. நம்மளுடைய சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய கோவன்ற எமோஷனலை அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீமூட்டி தீமூட்டி ஒரு மிகப்பெரிய நெருப்பு ஜுவாலையாக, கோவ அனலாக மாற்றி நம்ம அன்புக்குரிய நம்மளிடமிருந்து பிரிக்கக்கூடிய செயலை அவங்க செய்வாங்க. பொதுவாகவே கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இது போல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லையே, நம்ம மருமகன் நம்ம மாப்பிள்ளை இப்படி இல்லையே அப்படின்ட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக ஒரு சண்டை வந்தால் கூட போதும், அந்த சண்டையை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்குள்ள அந்த கோபத்தை அதிகமாக தூண்டக்கூடிய சில செயல்கள் நிறைய பேர் செய்வாங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு கூடவே இருந்து கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள். யாரெல்லாம் உங்களுடைய சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய உணர்ச்சிகளை அதிகமாக தூண்டி விடுறாங்களோ அவங்களாம் உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அதே போல் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பெரிய முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க. இந்த முடிவை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் நெருங்கிய உறவுகள், அம்மா, மனைவி, பிள்ளைங்க கிட்ட கேட்டு எடுக்கணும். ஆனால் அது போல் விஷயத்தை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, தனியாக முடிவெடுங்க அப்படின்னு உங்களுடைய ஆலோசனையை மற்றவங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் தடுக்கக்கூடிய நபர்கள் அவங்க உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய தலைகணத்தையும் உங்களுடைய கர்வத்தையும் அதிகமாக தூண்டக்கூடிய நபர்களும் உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கெட்ட குணங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தலைகணம், ஆணவம், தான் என்ற எண்ணம், கர்வம், திமிர், கோபம், அகங்காரம், இது போல விஷயங்கள்லாம் மறைமுகமாக இதெல்லாம் நல்ல விஷயம், இதெல்லாம் இருந்தால் தான் சமுதாயத்தில் உன்னை மதிப்பாங்க, இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு கௌரவமாக இருக்கும் அப்படின்னு உங்கள் மனதில் சொல்லி நம்ப வைத்து இது போல கெட்ட விஷயங்களை, கெட்ட குணங்களை உங்களுக்குள் ஆழமாக வளர்க்கக்கூடிய நபர்கள் மிகவும் கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு அர்த்தம். இவர்களை விட்டு நீங்கள் எப்பொழுதுமே தள்ளி இருக்கணும். இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பிறகு தான் நீங்கள் தீர்க்கமாக அதை செய்யலாமா வேணாமான்னு முடிவெடுக்கணும். பொதுவாகவே கந்திஷ்டி என்பது அழிக்க முடியாத ஒன்று. ஆனால் ஓரளவுக்கு தடுக்க முடியும், ஓரளவுக்கு தற்காத்து கொள்ள முடியும். சாஸ்திரத்தில் இந்த கந்திஷ்டியை நீப்பதற்கு பல்வேறு விதமான பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. இவை அனைத்தும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். கந்திஷ்டி என்பது நம்ம நல்ல நிலையில இருக்கும்போது அந்த நல்ல நிலையிலிருந்து கீழே வரணும் அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், அது உறவாகவும் இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களாகவும் இருக்கலாம், அவர்களுடைய எண்ண அலைகள், அந்த மாதிரி நபர்கள் தான் கந்திஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை எப்படி கண்டுபிடிக்கணும், இவங்க கிட்ட இருந்து எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளை சுற்றி எந்தவித கந்திஷ்டியும் வராது. இருந்தாலும் உங்கள் ஆத்ம திருப்திக்கு சில பரிகாரங்கள் செய்வதன் மூலமும் நமக்கு கந்திஷ்டி ஏற்படாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை காளி கோவிலுக்கு போயிட்டு வந்து இடது காலில் கருப்பு கயிறு கட்டினீங்க அப்படின்னா கந்திஷ்டி ஏற்படாது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சம்பழத்தில் கற்பூரம் வச்சு சுற்றி போட்டிங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் வந்து உங்களை விட்டு விலகிடும். ஒரு பிடி கல்லுப்பை தினமும் குளிக்கும் போது தண்ணியில் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் மீது, உங்கள் உடம்பு மீது இருக்கக்கூடிய நோய்கள், எதிர்மறையான விஷயங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சாஸ்திரத்தில் எண்ணங்களுக்கு தான் அதிகமான வலிமைகள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களுடைய தீய எண்ணங்கள் தான் இன்னொரு மீது படும்போது கந்திஷ்டியாக மாறுது. இந்த கந்திஷ்டியை நீப்பதற்கு இன்னொரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நல்ல மூலிகை கலந்த நறுமணம் வாய்ந்த பொருட்களை கொண்டு தூபம் போடும்போது அந்த நல்ல புகையால் ஏற்படக்கூடிய வாசனையால் உங்கள் மீது இருக்கக்கூடிய கந்திஷ்டிகள் விலகும் என்பதும் நம்பிக்கை. கந்திஷ்டிக்கென்று பல்வேறு விதமான டாலர்கள், மாலைகள் இருக்கு. கருங்காலை மாலையை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அகலும். ஈவில் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய டாலர் மாடுவதன் மூலமும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கந்திஷ்டியும் அகலும். இது போல பல்வேறு விதமான பரிகாரங்களும் பல்வேறு விதமான பொருட்களுமே கந்திஷ்டியை நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். ஆனால் உங்கள் மீது கந்திஷ்டி, உங்களை அழிக்கக்கூடிய பொறாமையான எண்ணங்கள், நபர்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்பவும் எளிமையான விஷயம் என்னன்னா, உங்களுடைய வலிமையான விஷயத்தை நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்த வழிகளை சுலபமாக யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே போல் உங்களுடைய பலவீனமான விஷயத்தை நீங்கள் மற்றவங்கிட்ட எளிமையாக தெரிகிற மாதிரி நடந்துக்கவும் கூடாது. மேலும் இந்த உலகம் அதிகப்படியான உங்களை சுற்றி சுயநலமான நபர்களை தான் வைத்திருக்கு. அதனால் யாரையும் எளிதில் நம்பி எதையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.